பேய் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுக்கே இன்னைக்கு இந்த கதையை கேட்டு தூக்கம் வராது. அப்படிப்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தை தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவை முடியும் வர பாருங்க. ஏன்னா கடைசி ரெண்டு நிமிஷத்தில் இந்த கதையை கேட்ட நிறைய பேருக்கு இரவுல தூக்கம் வரலை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது காலகட்டத்தில் ஒரு பேய் வீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு போன ஒரு யூடியூபருக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவம் தான் இது. கேரளா தமிழ்நாடு பார்டரில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கு வெளியே யாரும் தங்க விரும்பாத ஒரு பழைய அமானுஷ்ய வீடு ஒன்று இருக்குது. மாலை ஆறு மணிக்கு மேலே அந்த வழியாக அந்த கிராமத்தை சேர்ந்த யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் ஒரு பெண் அழுகக்கூடிய சத்தம் ஒவ்வொரு நாளுமே அந்த வீட்டுக்குள்ளே கேட்டிருக்குது. அந்த ஊரில் சந்தோஷ்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருந்திருக்கான். இந்த பையன் ஒரு யூடியூப் சேனலும் வச்சுருக்கான். சந்தோஷ்க்கு இருபத்தஞ்சி வயசு ஆகுது. சந்தோஷோடைய வேலை என்னன்னா, எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய சில இடங்களுக்கு போயிட்டு, இந்த பேய் இருக்குன்னு சொல்லக்கூடிய எல்லா இடங்களுக்கும் போயிட்டு அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறது தான் சந்தோஷனுடைய வேலையாக இருந்திருக்கு. இவங்க ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த பேய் வீட்டை பற்றி இவங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் பேசிக்கிட்டு இருக்கத சந்தோஷ் கேட்குறாரு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே அந்த வீட்டில் அப்படியெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது, இன்னைக்கு நைட்டு நான் அந்த வீட்டிலேயே ஸ்டே பண்ணி இருந்துட்டு முடிஞ்சுது அப்படின்னா என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வீடியோவும் ஆச்சு, அதனால் இன்னைக்கு நான் அந்த வீடு வீட்டுக்குள்ளேயே இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அதே போல் வீடியோ எடுக்கிறதுக்கு கேமரா எல்லா பொருளுமே எடுத்துட்டு அடுத்த நாள் இரவு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்காரு. கொஞ்ச நேரம் எப்போதுமே நார்மலாக இருக்கிறது போல தான் அந்த வீடு இருந்திருக்குது. இரவு ஒரு ஒரு மணிக்கு மேலே திடீர்னு வீட்டுக்கு வெளியில யாரோ நடக்கிற சத்தம் கேட்டிருக்குது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே சந்தோஷ் மனசுல கொஞ்சம் பயம் வருது. அந்த சத்தம் எங்க இருந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு நல்லா உன்னிப்பா கவனிக்கும் பொழுது வீட்டினுடைய வெளிப்புறத்திலிருந்து அந்த சத்தமானது வந்திருக்குது. சந்தோஷோடைய மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சத்தம் வரக்கூடிய திசையில போயிட்டு பார்க்கும் பொழுது வீட்டினுடைய வெளிப்புறத்துல ஒரு அழகான பெண்மணி நின்றுகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு இளம் வயசு பெண்மணி தான். அந்த பெண்மணி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்திருக்காங்க, ஒரு இளம் வயது. இதை பார்த்த உடனே சந்தோஷோடைய மனசு தானாவே சபலம் அடையுது. வெளியில நிற்கக்கூடிய அந்த பெண்மணி சந்தோஷ பார்த்து, நான் வெளியில இருந்து வரேன், இன்னைக்கு ஒரே நைட்டு மட்டும் நான் அந்த வீட்டில் ஸ்டே பண்ணிக்கிறேன், எனக்கு ரொம்ப குளிருது, கதவை மட்டும் திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அந்த பெண்ணை பார்த்து சந்தோஷ் சபலம் அடைஞ்சதுனால அந்த கதவையும் திறந்து விடுறாரு. அந்த பெண்மணி வீட்டுக்குள்ள வந்த உடனே சந்தோஷுக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவருக்கே ஞாபகம் இல்லாத போல ஆயிருக்குது.
அந்த பெண்மணியும் சந்தோஷம் ஃபர்ஸ்ட் நார்மலா தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. நேரம் ஆக ஆக சந்தோஷுக்கு ஒரு மயக்கம் வருவது போல வந்திருக்குது. அரகுற மயக்கத்துல அந்த பெண்மணி இவர் கூட உடலுறவு வச்சுக்கிறது போல அவருக்கு உணர்ச்சிகள் ஏற்பட்டிருக்குது. அடுத்த நாள் காலையில எழுந்த சந்தோஷுக்கு உடல் வலி ரொம்ப அதிகமாக இருந்திருக்குது. அந்த வீடு ஃபுல்லா அந்த பெண்மணியை தேடி பார்த்திருக்காரு, எங்கேயுமே கிடைக்கல. சரி, காலையில எழுந்து சீக்கிரமா போயிட்டாங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷ் எடுத்துட்டு வந்த கேமரா மத்த எல்லா பொருளுமே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்றாரு. ஆனா சந்தோஷுக்கு ரொம்ப உடம்பு வலிக்குது. வீட்டுக்கு போற வழியிலே அந்த கிராமத்தை சேர்ந்த சில மக்கள்லாம் சந்தோஷ் கிட்ட, நைட்டு அந்த வீட்டுல தங்குனியே உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சந்தோஷ் எனக்கு ஒண்ணுமே ஆகல, நீங்க பயப்படுறது போலலாம் அந்த வீட்டுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்காரு. ஆனா இந்த சம்பவம் நடந்து ஓரிரு தினங்கள் சந்தோஷ்க்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அவருடைய லைஃப்ல நார்மலா போற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு அ அதுக்கப்புறம் அந்த வீட்டுல பார்த்த அதே பெண் இவர் கூட கனவுல வந்து இவங்க கூட உடலுறவு வச்சுக்கிறது போல கனவு வந்திருக்குது. உடலும் ரொம்ப வலி உண்டாக ஆரம்பிச்சிருக்கு. இப்படி உடலுறவு வச்சுக்கும் பொழுது எல்லாமே ஒரு முக்கியமான விஷயத்த சந்தோஷ் வந்து நோட் பண்ணியிருக்காது. அது என்ன அப்படின்னா, அந்த உடல் உறவு வச்சுக்கும் பொழுது அந்த உணர்ச்சிகள் மட்டும்தான் ஏற்படுதே தவிர மற்றபடியாக அந்த பெண்மணியை சந்தோஷ்னால தொடவே முடியல. இதையெல்லாமே கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்த சந்தோஷுக்கு இது வந்து நார்மலா நடக்கிற ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு தெரியுது. அப்பதாங்க இவருக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வருது. அது என்ன அப்படின்னா, இவர் ஏற்கனவே இந்த ஹாரர் பிளேஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்றதுனால இவருக்கு சில மாந்திரீகவாதிகள்லாம் பழக்கமா இருந்திருக்காங்க. அதுலயும் பாலக்காட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நம்பூதிரி சந்தோஷ்க்கு ரொம்ப க்ளோஸாவே இருந்திருக்காரு. சந்தோஷ் கிட்ட பிரச்சனைன்னு சொல்லி கேட்கக்கூடிய நிறைய நபர்களை அந்த நம்பூதிரி கிட்ட அனுப்பி வச்சிருக்காரு. அவரும் அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுத்திருக்காரு. நம்ம அந்த நம்பூதிரியை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சந்தோஷ் முடிவு பண்றாரு. முடிவு பண்ணிட்டு அந்த நம்பூதிரி கிட்ட ஃபோன் அடிச்சு, இது போல நான் உங்களை பார்க்க வரேன், நீங்க வந்து வீட்டுல தானே இருக்கீங்க, ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஆமாப்பா என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி நம்பூதிரி கேட்டிருக்காரு. நான் நேர்ல வந்து சொல்றேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் பாலக்காட்டை நோக்கி போறாரு. அந்த நம்பூதிரியோடைய வீட்டுக்கு போகும் பொழுதே இவருக்கு ஏதோ ஒரு அமானுஷ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நம்பூதிரிக்கு தெரிஞ்சிருச்சுங்க. ஏன் அப்படின்னா, அவர் ஏற்கனவே மாந்திரிகம்லாம் செய்யக்கூடிய நபருன்றதுனால இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை அந்த நம்பூதிரி உணர்ந்துட்டாரு. நடந்த எல்லா விஷயங்களையுமே சந்தோஷ் உட்காந்து அந்த நம்பூதிரிக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயங்கள்லாம் கேட்ட நம்பூதிரி காளி தேவிக்கு ஒரு சின்ன பூஜை ஒண்ணு பண்றாரு. அந்த பூஜையை பண்ணி முடிச்சுட்டு சில விஷயங்களை தெய்வத்துக்கிட்ட கேட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நடந்த எல்லா விஷயங்களையுமே அப்படியே சொல்லிட்டு, ஒரு பெண்மணி கூட அந்த வீட்டுல நீ உடல் உறவு வச்சுக்கிட்டியாப்பான்னு சொல்லி கேட்கும் பொழுது சந்தோஷம், ஆமா சாமி நான் வச்சுக்கிட்டேன், ஆனா அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீ அந்த உடலுறவு வச்சதுல இருந்து தான் உனக்கு பிரச்சனையே ஆரம்பிக்க ஆர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்பூதிரி சொல்லியிருக்காரு. பூஜையை முழுசா முடிச்சுட்டு அங்க நடந்தது என்ன விஷயம்னு தெளிவா சொல்றாரு நம்பூதிரி.
நீ உடலுறவு வச்சுக்கிட்டது சாதாரண ஒரு மனித பெண்மணி கிடையாது. அந்த பெண்மணி இறந்து போயிட்டு ரொம்ப நாட்கள் ஆகுது. இதை வந்து எச்சில் பேய்கள்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு எச்சில் பேய் கூட தான் நீ உடலுறவு வச்சிருக்கன்னு சொல்லிட்டு நம்பூதிரி சொல்லியிருக்காரு. பொதுவா இந்த எச்சில் பேய்கள்னா என்னன்னு சொல்லிட்டு நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. இந்த ஒரு பெண்மணி காமத்தின் மேல அதிக ஆசை இருக்கக்கூடியவங்க கல்யாணமாகி அதை அனுபவிக்காமையே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் எச்சில் பேயா மாறுவாங்க. சில நபர்கள் இவங்கள தான் மோகினின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க கிடையாது மோகினி. அந்த ஆசைகளை தீர்த்துட்டு இவங்களுடைய ஆன்மா போயிடும். இவங்கள தான் எச்சில் பேய்கள்னு சொல்லுவாங்க. பொதுவா இளம் வயது ஆண்களை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க கூடவே வந்து இந்திரிய இழப்பு அது போல நிறைய விஷயங்களை ஏற்படுத்தும் இந்த எச்சில் பேய்கள். அதன் பிறகு அந்த நம்பூதிரி பூஜை பண்ணி சந்தோஷ்க்கு ஒரு தாயத்தை ஒண்ணு கட்டி விட்டுருக்காரு. இந்த தாயத்தை கட்டி விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு சில விஷயங்களை செய்யுன்னு சொல்லி கொடுத்துருக்காருங்க. அதே போல சந்தோஷம் அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த விஷயங்கள்லாம் செய்துட்டு வந்து குளிச்சுட்டு அவருடைய வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அதன் பிறகு சந்தோஷுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த கதையை இரவு பன்னெண்டு மணிக்கு மேல தனியா இருக்கும் பொழுது நீங்க கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா அந்த குரல் இன்னைக்கு புதிய கதவுகளை தேடிக்கிட்டு இருக்கான். அது உங்களுடைய வீட்டுக்கும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தனியா இருக்கும் பொழுது இந்த ஸ்டோரியை கேட்காதீங்க. முக்கியமா ஹெட்செட் போட்டு கேட்கவே கேட்காதீங்க. இந்த ஸ்டோரியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்டோரி சொல்லக்கூடியது மற்ற youTuber மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி சொல்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குது, தொடர்ந்து இதே மாதிரி பதிவிடலாம் அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு நன்றி.